அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது இந்த பொங்கலுக்கு ராஜயோகம் பெற போகிறவங்க இவங்க தான். பொங்கல் தை ஒன்னாம் தேதி நமக்கு வர மாதிரி இருக்கும். இது தை மாதத்தோட ராசி பலன் நமக்கு சேர்ற மாதிரி இருக்கும். அந்த ராசி வைத்து இந்த மாதத்துல இருந்து நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கணிக்கப்படுது. அந்த கணிப்புப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இந்த தை ஒன்னாம் தேதியில இருந்து அவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பத்தி நம்ம பார்த்திடலாம். முதலாவது மேஷ ராசிக்காரங்க. இவங்களுக்கு தொழில் விதத்துல கொஞ்சம் ராசியான நேரமாவே அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் முயற்சிகள் இவங்க எடுக்கலாம், அதுல அவங்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே போல அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இவங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கு. அதே போல கணவன் மனைவி இவங்களுக்கான ஒற்றுமை அதிகரிக்கும். இவங்களுக்கு அதிர்ஷ்டமான திசையா இருக்கிறது தெற்கு திசை அமைஞ்சிருக்கு. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் ஐந்து. ரிஷப ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு வேலையில சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா அது கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். அது இவங்க மனம் வைத்து அதை சரியா கடந்து போனாங்கன்னா தாண்டிடுவாங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட இவங்க விட்டு கொடுத்து இருந்தா ரொம்ப நல்லதா இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இவங்க தங்களோட வேலையில சரியா இருந்துட்டாவே போதுமானதா இருக்கும். அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாமல் இருந்தா இவங்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். இவங்களுக்கான அதிர்ஷ்டமான எண் இரண்டு, அதிர்ஷ்டமான திசை மேற்கு. மிதுனம். இவங்களுக்கு வேலை விதத்துல நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். புது விதமான உற்சாகம் இவங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். செய்யக்கூடிய வேலையில புது தெம்பு இவங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன பிரச்சனைகள் வந்து விலகிற மாதிரி இருக்கும். புது வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இவங்களுக்கு இருக்கு. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு மற்றும் ஒன்றாம் எண் இவங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணா அமைஞ்சிருக்கு. கடக ராசிக்காரங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு பொங்கல் இருந்து அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. தனவரவு இவங்களுக்கு உண்டாகும். கடன் தொல்லைகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கு. பரிசுகள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இவங்களுக்கு அமையுது. இவங்களை பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை முழுமையான எண்ணங்களோட செய்யணும். ஒரு விஷயத்துல செய்யணும்னு இறங்கிட்டு செய்யாமல் இவங்க விட்டாங்கன்னா இவங்களோட அதிர்ஷ்டம் இவங்களுக்கு ரிவர்ஸா திரும்ப ஆரம்பிக்கும். அதனால இவங்க ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சு அதுல இறங்கினா கண்டிப்பா முழுமையா இறங்கிட்டாங்கன்னா அதுல வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. சிம்மம். இந்த தடவை இவங்க கலைகள்ல ஆர்வம் அதிகமா இருக்கிற மாதிரி இவங்களுக்கு இருக்கும். எல்லா விதத்திலுமே சாதகமான பலன்கள் இவங்களுக்கு இருக்கும். பிள்ளைகளால நிம்மதி இவங்களுக்கு உண்டாகும். வேலையில வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க மனம் சொல்றதை கேட்டு நடந்தாவே இவங்களுக்கு வெற்றி நிச்சயம். இவங்களுக்கு தெற்கு அதிர்ஷ்டமான திசையை அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. கன்னி ராசிக்காரங்க. தொழில்ல புதிய லாபம் அதிகரிக்கிறான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல பொருளாதார நிலை உயர்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. புதிய நபர்களோட அறிமுகம் வெற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாவே இருக்கு. குடும்ப சூழ்நிலைகள், வாரிசுகள் இவங்களால நன்மைகள் உருவாக ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான திசை வடக்கு. துலாம் ராசிக்காரங்க. இவங்களோட எதிர்கால சம்பந்தமான விஷயங்கள் இவங்க சரியான விதத்துல யோசிச்சு அதற்கான முடிவுகள் இவங்க எடுத்தாங்கன்னா இந்த வருடமே இவங்களுக்கு வெற்றிகரமா மாறும். ஆனா எப்பயும் போலவே இந்த வருடத்துல இவங்க எந்த முயற்சியுமே எடுக்காமல் இருந்துட்டா இவங்களுக்கு அது தோல்வியை சந்திக்கிற மாதிரி இருக்கும். மற்றும் இவங்களை பத்தி இந்த வருடம் பெரிதா சொல்ற அளவுக்கு இவங்களுக்கு எதுவுமே கிடையாது. காரணம் ஏன்னா இவங்க தங்களோட வாழ்க்கை இப்போதைக்கு இவங்க கையில மட்டும்தான் இருக்கு. இவங்க அதை சரியான இடத்துல கொண்டு போறதும் கொண்டு போகாதும் அவங்க கையில தான் இருக்கு. இவங்களுக்கான அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான திசை வடக்கு. விருச்சகம். இவங்க செய்யக்கூடிய வேலைகளை திட்டமிட்டு செஞ்சாங்கன்னா வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். வேலையில தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இவங்களோட வேலையில பொறுப்போடு இவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா நல்லது. குடும்ப உறுப்பினர்கிட்ட இருந்த குழப்பங்கள் நீங்க ஆரம்பிக்கும். சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். இவங்களோட அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு. தனுசு. தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராத பிரச்சனைகளும் இவங்களுக்கு வரும். நண்பர்கள் இவங்களுக்கு உதவியாவே இருப்பாங்க. பணவரவுகளுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இவங்க பிரபலம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இவங்களுக்கு இருக்கு. இந்த வருடம் இவங்களுக்கு மனக்கவலைகள் நீங்க ஆரம்பிக்கும். இவங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. மகரம். இவங்க தொழில்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முதலீடுகள் இவங்களுக்கு உண்டாக ஆரம்பிக்கும். தொழில இருக்கக்கூடிய போட்டிகள் சமாளிக்கக்கூடிய அளவு இவங்க வெற்றி பெற ஆரம்பிப்பாங்க. வெளியூர் வாய்ப்புகள் இவங்களுக்கு அமையும். இவங்க சொந்தமா தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இவங்களுக்கு இருக்கு. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு மற்றும் அதிர்ஷ்டமான எண் மூன்று. கும்ப ராசிக்காரங்க. வேலையில இவங்களுடைய பதவி உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்களோட பேச்சுக்கு அடுத்தவங்க மரியாதை கொடுப்பாங்க. இவங்களோட நிலை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கும் கல்வியில கவனத்தோடு படிக்க வேண்டிய நேரம் இதுவா இவங்களுக்கு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மாணவர்கள் விவாதங்கள்ல தலையிடாமல் இருக்கிறது நல்லது. நீண்ட கால நண்பர்களை அவங்க திரும்ப சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான திசை வடக்கு. மீன ராசி. இவங்களை பொறுத்த அளவுக்கு தேவையில்லாத பேச்சுகளால பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலை விஷயமா வெளியூர் செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில்ல எதிர்பாராத லாபம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பதவி உயர்வுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகரிக்கவும் அமையும். உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸை கீப் பண்றது இவங்களுக்கு நல்லது. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு. நன்றி, வணக்கம்.